தலைவர் தளபதி முக ஸ்டாலினை திமுகவை அழிக்கிறேன்னு சொல்றீங்களே ஒன்று மட்டும் சொல்றேன் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் இழிந்து போயிருக்கரஃபி திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒழிந்து போயிருக்க பக்தோச்சலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை புலி தோண்டி புதைப்பேன் என்று சொன்னார் வரலாறு கிடையாது வந்து விட ரூம் ரூம்பா பார்த்தாங்க உண்மைதானே சொல்லுவார் தலைவர்கள் ஆனால் இல்லை ரெண்டு நாள் கழித்து வருகிறார் முத்தமிழ் அறிஞர் தலைவர் இளைஞர்கள் சொல்கிறார் என் மகன் வந்து விட்டான் கைது செய்யுங்கள் அன்றைக்கு யாரெல்லாம் சென்றார்கள் தெரியுமா ஐயா ஆற்காடு வீராசாமி செட்டி பாபு காவல்துறையை சார்ந்தவர்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுடைய எட்டி உடைக்கிறார்கள் சிட்டி பாபு ஒருவர் இல்லை என்று சொன்னால் ஏய் யாரழா அடிக்கிற நாளைய தமிழகத்தை ஆளக்கூடிய தலைவன் என்று சொல்லி உயிரை விட்டாரு அங்கே உட்காந்து அப்படி வந்த திமுகனா மூணு மீட்டிங் ஆரம்பிக்கிறானுவ நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர் ஏண்டா தமிழ்மொழிக்காக செம்மொழி என்றை பெற்றுக் கொடுத்தீர்களா இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது செய்தீர்களா இது புனிதமான மேடை அவர்களை பற்றி பெயரை நான் சொல்லவில்லை நான் ஒன்றை மாத்திரம் போய்விட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் கடலூர் மாவட்டம் பாதிக்கப்பட்டது நாளைய தமிழகத்தை ஆளக்கூடிய மாண்பு மிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக செல்கிறார் அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் அது மாத்திரம் கிடையாது திருவண்ணாமலையிலே அங்கே மேலே உருண்டு வாரை கீழே வந்து ஆறு பேர் இறந்து விட்டார்கள் ஆனால் எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஓடோடி செல்கிறார் ஆனால் அவரை காப்பாற்ற முடியவில்லை பதினெட்டு மணி நேரம் காத்திருந்தார் என்று சொன்னால் இவர் துணை முதலமைச்சரா வருங்கால முதலமைச்சரா மூணு மீட்டிங் ஆரம்பிச்சிச்சு அன்னைக்கு நீ என்ன பண்ண தனி விமானத்துல கோவாவுல ஒரு நடிகையை கூட்டிட்டு போன நீ சொல்ற திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அம்மால ஒன்னும் பண்ண முடியாது நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளா சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் நேற்று கூட நேற்று முன்தினம் ஏற்காட்டில் பேசுகின்ற போது ஒரு பெண்மணி ஓடோடி வந்தார் சொன்னார் என்ன சொன்னார் தெரியுமா அம்மா அதாவது என் மகனை பெத்தது வேசுமா ஆஸ்பத்திரிக்கு போகணும் ஐம்பது ரூபா கொடுறா அப்படின்னு கேட்டாம் கேட்டமா போமான்ட்டாமா ஆனா கொஞ்ச நேரத்தில் மெசேஜ் வந்துச்சுமா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் போட்டாருமா நான் அதை எடுத்துட்டு போய் ஐம்பது ரூபாய்க்கு ஊசி போட்டேன் நான் மகப்பெத்து வேஸ்ட் ஆனா பெக்காத மக மாண்புமிக மு ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தளபதி மு ஸ்டாலின்

எனக்கு எதிரியே இல்லைன்னாங்க ஆனா அப்போல்லாம் மருத்துவமனையில் இருந்தாங்க அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் தளபதி மு ஸ்டாலின் அவர்கள் செல்கிறார் சென்று வெளியே வருகிறார் பச்சைக்காக கேட்டார்கள் அம்மாவை பார்த்திருக்கா என்று கேட்டார்கள் அதற்கு சொன்னார் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் பார்த்தேன் என்று சொன்னவர்களை பார்த்தேன் ஆனால் எனக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் எனக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர் சிங்கப்பூர் சிகிச்சைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி ஒரு கவுள் குடையை பார்த்து கேட்கிறான் குடையே உனக்கு மழை பிடிக்குமா வேல் பிடிக்குமா என்று கேட்கிறான் அந்த குடை சொன்னதா என்னை யார் தாங்கி பிடிப்பார்களோ அவர்களுக்கு நிழலாக இருப்பேன் என்று அந்த குடை சொன்னதாம் அந்த குடை கூட என்னை யார் தாங்கி பிடிப்பார்களோ அவர்களுக்கு நிழலாக இருப்பேன் என்று சொன்னது ஆனால் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் தன்னை தாங்கி பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் இந்த தமிழ் சமுதாய மக்களுக்காக மேலாக இருக்கக்கூடியவர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு ஸ்டாலின் அதில் மாற்று கருத்து கிடையாது சொன்னதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் சொல்லாதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தாய்மார்களே இந்த எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி ஆச்சில கொஞ்சமா இருபது மாசம் கொரோனாவில் அம்மா சத்தா போக முடியாது ஆயா சத்தா போக முடியாது அன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாரு அப்பயே முதலமைச்சர் வந்து சொன்னார் ஆயிரம் ரூபா பத்தாது நீங்க ஐயாயிரம் கொடுங்க அப்ப சொன்னாரு அதாவது அதாவது கஜானா காலி நாங்க வந்து ஆயிரம் தான் கொடுப்போம் நீங்க வேணா கொடுத்துங்க அப்படின்னாரு அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் மாண்பு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் சொன்னார் அடுத்த ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் ஆட்சிக்கு வந்த பிறகு மீதி நான்காயிரமே கொடுப்பேன் என்று சொல்லி உடனே நான்காயிரம் தாய்மார்களை உங்களுக்கு தாய்மார்களுக்கு மட்டும் நான் ஐ லவ் என்று சொல்கிறேன் நேரம் எவ்வளவு நேரம் ஆகிறது எவ்வளவு ஒற்றுமை எவ்வளவு சிரிப்பு அதுவும் தாய்மார்களே தேர்தல் சொன்னாரு நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னாள் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செல்லலாம் எடுப்படாது எடப்பாடி பழனிசாமி அப்படியா அது எப்படி முடியும் தமிழ்நாடு முழுவதும் போய் எப்படி செய்ய முடியும் ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அன்பு தாய்மார்களே பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் என்ன ஒரு அற்புதம் முன்பெல்லாம் எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பேருந்து கட்டணத்தை உயர்த்தப்படுவாங்க அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியிலையும் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுவாங்க ஆனா இன்றைக்கு பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க அன்னைக்கெல்லாம் கண்டக்டர் கொஞ்சமா பண்ணுவார் அதாவது அம்மா டிக்கெட் கொடுமா உங்க அப்பா விட்டு பசாம அப்படின்னு இப்ப யாராவது வந்து கண்டக்டர் கேட்க சொல்லு எங்க போறீங்கன்னா நம்ம சொல்றோம் பாரு எங்க போனா உனக்கு என்ன நாங்க போவோம் வருவோம் போவோம் வருவோம் அய்யோ அதுவும் முன்பெல்லாம் நம்ம வீட்டுக்காரர் என்ன பண்ணுவோம் தெரியுமா டாஸ்மாக போட்டு வந்து அடித்து விடுவாரு அடிச்சு விடு நம்ம அம்மா அப்பா அம்மா வீட்டுக்கு ஓச்சிட்டா கூப்பினா கூட நம்மகிட்ட அவருகிட்ட போய் காசு கேட்கணும் இப்போ யாராவது அடிக்கச் சொல்லு கொய்யல நீ என்னத்தையாவது நீ அடிச்சின்னா எங்களுடைய முதலமைச்சர் இலவசமாக பேருந்தலில் பயணம் செய்யலாம் சொல்லியிருக்கிறாரு நான் ஏற்கனவே பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்துட்டு அந்த விளம்பரத்தை தான் உனக்கு தீஞ்ச தோசை போட்டு கொடுப்பேன் அந்த தீண்ட தோசையும் கிடைக்காது யோ சாமி அப்படிலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இன்று இன்று பயந்து கொள்ளக்கூடிய ஆண்கள் பெண்கள் இன்றைக்கு நெஞ்ச நிமிர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் மாண்புமிகு தலைவர் தளபதி மு ஸ்டாலின் அதுவும் கிராமத்திலெல்லாம் பெண்கள் பேருந்துகளில் ஏறிக்கொண்டு மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வெளிநடுகி கண் பார்க்கும் இல்லை பூக்குற நேரம் தெரியாது காத்திரு பேனார் சளிக்காது பூ மணம் புதுசா புரிதம்மா ஏ மனம் கரும்பாயினிக்கிதம்மா வழிநெடுக காட்டுமல்லி கவனமில்ல பூக்குற நேரம் தெரியாது காத்திருப்பேனா சளிக்காது பூ மனம் புதுசா புரியம்மா ஏ மனம் கரும்பாயினிக்கிதம்மா நெடு காட்டுமல்லி

அதாவது பஞ்சில் அடிச்சுக்கிறான் நீ எல்லாம் ஒரு தலைவனாடா அதாவது அடிச்சுக்கிறான் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லண்டனுக்கு போறான் லண்டனுக்கு போயிட்டு வந்து எங்களுடைய முதலமைச்சரை வந்து ஒரு மரியாதை இல்லாத பேசறாயே இன்னைக்கு கூட எங்களுடைய இன்னைக்கு யூடியூப் நமக்கு வந்து பழி வாங்க போகுது இன்னைக்கு கூட வந்து பார்த்தோம் என்று சொன்னால் வந்தால் கூட எங்களுடைய தலைவர் தளபதி மு ஸ்டாலின் மாண்புமிகு இளையவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒருவரை தரைக்குருவாக பேச வேண்டாம் என்று சொல்வார்கள் ஆனால் என் தலைவன் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் அவர்களை நீ ஒருமையாக பேசினார் என்று சொன்னால் எனக்கு புல்லல்ல புரசல்ல இந்த இயக்கத்திற்காக கூட எங்களுடைய தளபதியை பேசணும் நான் சும்மா விட மாட்டேன் அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது என் தம்பி தூக்கி போட்டா எனக்கு போதும் அதுதான் திமுக மோடி என்ன பண்ணாரு அத கேள எவ்வளவு கஷ்டம் இல்லையா இன்னைக்கு என்ன மும்மொழி கொள்கை தேவையா கொஞ்சம் சப்ஜெக்ட் எடுக்கணும் இல்லையா அன்றைக்கே அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள் இரண்டு மொழி தேவை போதும் என்று சொன்னார்கள் ஒன்றை நான் பதிவு செய்ய நான் காத்திருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் அதாவது தமிழ் வாழ்க என்று சொல்லி அன்றைக்கே சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள் ஆனால் இன்றைக்கு வேண்டுமென்று மாட்டை கடித்து மனுஷனை கடிச்சு எப்படியாவது இல்லையா ஒழிச்சுக்காக பள்ளி கல்வித்துறை என்னையா பண்ணுச்சு பள்ளி கல்வித்துறைக்கு வந்து நீ நிதி ஒதுக்கிறது விட்டுட்டு எப்படி மிரட்டுற அதாவது மும்மொழியை ஏற்றுக்கொண்டால் தான் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வழங்கப்படும் சொன்னீர்கள் ஆனால் இந்த பட்ஜெட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்

இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உதய சூரியன் எழுபத்தி ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகம் உங்க மோடி என்ன பண்ண அது மோடி மாறி ஒரு திருக்குறள் உலக வரலாற்றிலே யாரும் பேச முடியாது ஒரு முறை அப்படிதான் சொல்றாரு மோடி அடே அப்பா நேரு நெரு போயிற நெரு போயிற நம்மாலும் போட்டாலும் பேசுக்குள்ள மண்ணெண்ண போயிற டீசல் உயர ஒக்கால ஹோலி கேஸ்ல உயர அதுவும் போன போன மாசம் சொன்னாரு பாரு பொங்கலுக்கு போன போன வருஷம் அடே அப்பா அனைவருக்கும் பொங்கல் நல்ல அழுத்துக்கள் ஆடா பாவி நீங்க உங்க மோடி ஒண்ணுமே செய்யல அந்த பாஞ்சு லட்சம் கதையெல்லாம் டைம் இல்ல அடுத்த மீட்டிங்ல பேசிக்கிற ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே நான் இங்க ஒன்னு சொல்றேன் என் தம்பி சித்தரசு சூப்பர் ஸ்டார் மாவட்ட செயலாளர் நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன் நீ அரவு போய் தோந்து விட்டேன் கோயமுத்தூர்ல தோந்து நான் இங்க தம்பி கிட்ட கேக்குறேன் எங்க சித்தரசு கிட்ட நீ வந்து மாநகராட்சி கவுன்சிலரை தேய்ச்சி பாரு நான் உனக்கு தான் பேச தெரியுமையா எங்க கட்சியில கிளைகளகசியார கூட பேச்சாலும் இவன் போய் இந்த ஆளு போய் ஓட்டு கேட்க சொன்னா அங்க பாரு நீங்க வந்து டிவி இதுல கூட பாத்துருப்பீங்க கலா மாஸ்டரோட போயிட்டு குட்டியான கூட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடி ரெண்டு பேரும் நீங்களும் பாத்துருப்பீங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும் இல்லையா நான் தம்பி கிட்ட கூட மாநகராட்சி கவுன்சிலராக நிற்கின்ற போது நானே என்னுடைய அன்பு தம்பி என்று சொல்லி வாக்கு கேட்க வந்தேன் ஆனா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன பண்ணா தெரியுமா கோயம்புத்தூர்ல கலா மாஸ்டர் கூட்டிக்கிட்டு குட்டி ஆனையில ஐ லவ் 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 சொன்னாலே எள்ளி எள்ளி தந்தாலே கண்ணில காதே கேமரா கொண்டு வந்தாலே சூப்பரா ஐ லவ் யூ லவ் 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 யூ சொன்னேனே உள்ளத்தை எள்ளி எள்ளி தந்தேனே மக்கள் அப்படியா வடிவேலு சொன்ன மாதிரி வச்சுட்டாயா இப்ப ஒண்ணுமே இல்லையா திமுக இன்னொரு அம்மா தமிழிசி சவுந்தரராஜைய கலைஞர் தலைவர் கலைஞர் உனக்கு சீட்டை கொடுத்தாரு அதாவது எம்பி சீட்டு இந்த அம்மா சொல்லுது என்னை ஹிந்தி ஹிந்தி என்று சொன்னார் எனக்கு கோபம் வரும் அந்த அம்மா அப்படிதான் அடே அப்பா அதாவது தாமரை மலந்தே தீரம் தாமரை மலந்தே தீரம் கம்மால தாமரையும் மலராது அன்னைக்கு நாடாளுமன்றத்துல 47 பரிசன் இன்னைக்கு இந்தியா டுடே பத்திரிக்கையில சொல்லிருக்கு இன்னைக்கு அஞ்சு பரிசன் உயர்ந்திருக்கிறது நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறேன் பெண்கள் அடுத்த முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வாக்களிப்பேன் என்று சொல்கிறார்கள் சாதனை சொல்லல ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அடக்கி வாசி நீ என்னைக்குமே ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா உங்களுக்கு அடுத்த மீட்டிங் இன்னும் ஸ்ட்ராங்காக இது பண்ணுறான் இன்னொருத்த சீமான் பையன் அவன் பைத்தியாரூசா முக்காலூசா அடே அப்ப அவன் சொன்னான் பாரு ஏன்டா பிரபாகரன் எவ்வளோ பெரிய வந்து ஒரு தலைவன் தலைவர் கலைஞர் அன்றைக்கே வந்து பார்த்தோம் என்று சொன்னால் பிரபாகரனை வந்து அன்னைக்கே சப்போர்ட் செய்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் இவர் வந்து என்னமோ வந்து சமையல்காரனா பேசுகிறார் அவர் எவ்வளோ பெரிய பிரபாகரன் தலைவரை எனக்கு வந்து அப்படியே உக்காந்தாரு பன்னெண்டு கிலோ பன்னெண்டு பன்னெண்டு கிலோ வந்து ஆமக்கறி வச்சாரு ஆமைக்கு கீமைக்கு பிறந்திருப்பானா உமால அப்புறம் பண்டிகளே உனா தின்னுவானா இட்லிய புட்டா கறி வருதான் முட்டாள் பயல ஏண்டா நீங்களா வாய்க்குலயே பேசுவீங்க இல்லையா திமுக ஒழிப்பேன்றீங்க இப்ப வேறு வேற வந்துருச்சு நான் என்ன சொல்ல அடக்கி வாசி இல்லையா நீ ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா நாங்கள்லாம் எவ்வளவு ஒரு டீசெண்டா உங்களுடைய அப்பா இறந்த போது கூட எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி மு ஸ்டாலின் நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி மு

அவரு திருவையாற சட்டமன்றத்துல நின்றாரு ஆனா தோந்து போனாரு அன்றைக்கு வெற்றி பெற்றது துறை சந்திரசேகர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்தவர் இன்றைக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு ஒண்ணன் துறை சந்திரசேகர் பாவம் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு ஆனா அவரு செத்தது வேற யாரும் கிடையாது பிரேமலதா விஜயகாந்த் தான் பாவம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வா கூட்டணி வைக்க சொல்லி அவரு போயிட்டாரு அப்புறம் என்ன ஒரு பெரிய விஷயம் தெரியுமா அதாவது வந்து டி ராஜேந்திரன் பாக்கி ராஜே கமல் காஷ்ல எங்கள் கூட்டணியோடு இருக்கிறாரு அவரு மாதிரிலாம் யாருமே ஒரு அழகா நடிக்க முடியாது அப்படியே அந்த ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலே இல்லாத ஒரு குட்டி கமல் மாதிரி நடிப்பார் அது ஒரு படத்தில் நான் முடிச்சுக்கிறேன் அது ஒரு படத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் குணான் ஒரு படத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு கதாநாயக கூட்டிகிட்டு போயிடுவார் அங்கே போய் மலையில் கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கோட்டுது அதை எழுத நினைக்கையில் வார்த்தை மோத்துரு லல்லலா லாலால லல்லலா லாலா லல்லலா அபிராமியே சிவனையும் பாதியே அது உனக்கு புரியுமா லாலி லாலி சுப லாலி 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 அபிராமி லாலி இன்னைக்கு திமுக கூட்டில் இருக்கிறாருமா அவர் நல்ல ஒரு திறமையானவர் நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் இந்த நாட்டு மக்களுக்காக சீன் போடுறவங்களா கிடையாது அது விரிவா சொல்றேன் நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் அதாவது ஒண்ணு மட்டும் சொல்றேன் தாய்மார்களே இன்னைக்கு எவ்வளோ சாதனை செய்கிறா இந்த பட்ஜெட் எவ்வளோ அருமையான பட்ஜெட் தாய்மார்களே அதாவது விடியல் பயணம் நிறைய பஸ் ஒதுக்கப்பட்டிருக்கு அது மாத்திரம் கிடையாது தாய்மார்களே ஒரு தாயாக தகப்பனாக இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது வரைக்கும் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் தருகன் என்று இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கிறார்கள் தாய்மார்களே அது மாத்திரம் கிடையாது அதாவது தாய்மார்களே இந்த பட்ஜெட்டிலே உங்களுக்கு ஒரு வந்து இலவசம் என்று சொல்லியிருக்கிறார் எப்படி தலைவர் கலைஞரவர்கள் எப்படி தாய்மார்களுக்கு பணியாற்றினாரோ அதுபோல் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களுக்காக உழைக்கிறார் பெண்களுக்காக உழைக்கிறார் இந்த ஆயிரம் ரூபாய் போயிரும் தப்பி எடப்பாடி முதலமைச்சர் தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க நூறாண்டு காலம் வாழ்க என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் வாழையடி இந்த தமிழ் சமுதாய மக்களுக்காக சிறை சென்ற குடும்பம் அதாவது இந்திரா காந்திக்கு கருப்பு கொடி காட்டியதாக தலைவர் சென்னை நேரத்தில் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அப்பொழுது தலைவர் கலைஞர் எழுதுகிறார் சிறையில் இருந்து எழுதுகிறார் என்ன எழுதுகான் சொன்னால் தம்பி ஸ்டாலின் ஆண் குழந்தை பிறந்த செய்தி கேட்டு மகிழ்ச்சி துர்காவுக்கு என் வாழ்த்துக்களை கூறவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் திருச்சி சிறையில் உன்னை பார்ப்பதற்காக சிறைசாலைக்கு காண வந்து கொண்டிருந்தேன் உடன்பரப்புகளும் தம்பி மாறன் மிசா இருந்த நேரத்தில் அவருக்கோர் ஒரு பெண் பிறந்தது அந்த குழந்தையும் தந்த தந்தையை பார்ப்பதற்காக சிறை சிறைச்சாலைக்கு தாண்ட வந்து கொண்டிருந்தது உனக்கு பிறந்திருக்கிற என் பேரனும் என்னை பார்ப்பதற்காக சிறைசாலைக்கு வருவான் என்று கருதுகிறேன் தம்பி ஸ்டாலின் இந்த அனுபவங்கள் என்ன எவ்வளவு இனிமையானவை பார்த்தா என்று எதிர்காண்டு சொன்னால் அந்த குழந்தை யார் தெரியுமா நாளைய தமிழகத்தை ஆளக்கூடிய அதாவது உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கு துணை முதலமைச்சர் என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா என் அன்பு தம்பி சித்தரசு என்ன ஒரு வாய்ப்பு தெரியுமா எப்ப பார்த்தாலும் என்னுடைய சின்னரோடு இருக்கிறாரு அதை பார்த்தே மகிழ்கிற தம்பி நீ வாழ வேண்டும் சிச்சரசு தாய்மார்களே உங்களுடைய பொற்பாத தொட்டு வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உயிரின மேலான வாக்குகளை உதய சூரிய சிலத்தலை வாக்கு தாருங்கள் என்று தண்ட வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்